Buisness பண்ணி லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த ஒரு படத்தை பாருங்க. படம் பார்த்தா பணம் வரும் அப்படின்ற சீரீஸ்ல இது ரெண்டாவது படம். இந்த ஹீரோ பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து பிசினஸ் பண்ணணும்னு ரொம்பவே ஆசை. அவங்க அப்பாவை சண்டை போட்டுட்டு ஃபாரினுக்கு போய் பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பாரு. அந்த பணத்தை நல்லா போயிட்டு இருக்கும்போது வேலையை உதறிட்டு இந்தியால வந்து பிசினஸ் ஆரம்பிப்பாரு. அதுவுமே மும்பை போய் கஷ்டப்பட்டு இருக்கிற பெரிய முதலாளிங்க கிட்ட இருந்து சண்டை போட்டு இவரு ஒரு நிலையான பொசிஷனுக்கு வருவாரு. அதோட நிக்காம அதுக்கு அடுத்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்து அடுத்த லெவலுக்கும் போவாரு. அங்கேயும் ஒரு தடை வரும்போது சோர்ந்து நிக்காம அதுக்கு அடுத்த லெவல் போவாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா கடந்து கடைசியில ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஒரு பிசினஸ் எம்பையரை கிரியேட் பண்ண பிறகு அது கைவிட்டு போற அளவுக்கு போயிடும். ஹெல்த் இஷ்யூஸும் வரும். அப்பயும் அவர் வந்து சாதுரியமா பேசி அந்த எல்லா விஷயத்துல இருந்தும் அவர் பிசினஸை தனியா எடுத்துட்டு நிப்பாரு. கடைசியா படம் முடியும் போது வானமே இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசி படத்தை இன்ஸ்பைரிங்கா முடிப்பாங்க. இப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் சொல்ற படம் குரு. இந்த படத்தோட டாப் த்ரீ பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா smart investment with calculated risk. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தடைகள் வந்தாலும் சோர்ந்து நிக்காம அடுத்து என்ன பண்ணலாம்னு முன்னேறிட்டே இருக்கணும். மூணாவது முக்கியமான பாயிண்ட் ஆஸ்பயர் பிக், வானமே இல்லை அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் எப்பவுமே லைஃப்ல இருக்கணும். இந்த ரீல பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து என்ன படம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.